அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்பு எழுதுகிறேன். இந்த நூல் பெயர் எதுஞானம். இதை எழுதியவர் அழகர். கிரி ட்ரேடிங்கோட வெளியீடு. மிக வித்தியாசமான நூல் இது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதிப்பு. கிட்டத்தட்ட விலை வந்து இது விலை குறிப்பிடப்படலை. இதில் தொண்ணூறு ரூபாய். பக்கங்கள் வந்து இதில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு பக்கங்கள் இருக்குது. இது எது ஞானம்? ஞானம்னா என்ன? நம்ம ஞானத்தை தேடி அடைந்தவர்களை பற்றியெல்லாம் சொல்லுது இதில். ஞானிகள், சித்தர்கள், ஸ்ரீ கிருஷ்ணர், காஞ்சி மாமுனிவர், ரமணர், புத்தர், பட்டினத்தார், மகாவீரர், பரமஹம்ச யோகானந்தர், பப்பா ராமதாஸ் ஆகியோரை பற்றியும் அவர்கள் நடந்த வாழ்வில் நடந்த அற்புதங்கள் பற்றியும் சொல்லுது. நான் இங்கே ஞானம் என்றால் என்ன? ஞானம்னா பக்தி என்பது வேறு, ஞானம் என்பது வேறு. பக்தினா இறைவனை சரக சரணாகதி அடைவது, ஞானம் என்பது இறைவனை தன்னுடைய அனுபவ நிலையில் தேடி அடைவது. அதுக்கு வந்து குரு ராகவேந்திரர் வந்து சரணடைந்தது சொல்கிறாரு. அதே மாதிரி நாம ச நாம ஜபத்தின் மூலமாக ப ப பயனடைந்த திரௌபதியை சொல்கிறாங்க. கிருஷ்ணா கிருஷ்ணன் கூப்பிட்டோன்னா அட்சய அட்சயன்னு சொல்லி அந்த உடையை அவருக்கு அவ வளர செய்த சொல்கிறாங்க. ஆபத்து காலத்தில் சரணடைந்தால் இறைவன் காப்பாற்றுவான்ற எண்ணம் வந்து உண்டாகுது. ரெண்டாவது, கர்ம வினை வந்து யாரையுமே யோகியாக இருந்தால் கூட விட்டு வைக்கிறது இல்லைன்னு அவங்கவுங்க பலனை அனுபவிக்கணும்னு. புத்தர் வந்து புத்தரை பற்றி சொல்கிறாங்க. புத்தர் வாழ்வில் நடந்தது, மகாவீரர் வாழ்வில் நடந்ததெல்லாம். புத்தர் கூட மறுபிறவியில் நம்பிக்கை உள்ளதை சொல்கிறாங்க. ஆனால் வந்து மகாவீரர் வந்து தன்னுடைய சீடர்களோட போவார். அப்போ ஒரு சீடர் வந்து ஒரு செடியை பிடுங்கிட்டு இது ம முளைக்குமான்னா நிச்சயம் முளைக்குன்னு சொல்கிறாரு. அதை பிடுங்கி போட்டு போய்ட்டு திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா மழை தண்ணி மழை பெஞ்ச அந்த தண்ணியில் வந்து அந்த செடி அங்கேயே தங்கியே முளைச்சிருது. அதை பார்த்து அவருடைய சீடர் வந்து ஆச்சரியப்படுறார், தவறு செஞ்சுட்டோன்னு ம மன்னிப்பு கேட்குறாரு. அப்புறம் அவர்கிட்ட பிடுங்கி போட்ட ஒரு செடி வந்து வளர்ந்து வர்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய அபூர்வமான விஷயந்தான். அது வந்து ஒரு ஞானியால் தான் அது வந்து செய்ய முடியும். அது மாதிரி பரமஹம்ச யோகானந்தர் அவரை பற்றி பாப் மகா அவதார் பாபாஜியோட சீடர்களாக இருக்காங்க. ஞானத்தை அடையணும்னு அவசரப்படுறாங்க. அது எப்படி அவசரப்படக்கூடாது, பரமஹம்ச விவேகானந்தர் ஆன மாதிரி எப்படி அமைதியான முறையில் அதை அடையணும்னு சொல்கிறாங்க. அதில் பக்திக்கும் ஞானத்துக்கும் உள்ள வேறுபாட்டை சொல்கிறாங்க. இன்னொரு கடை இன்னொரு இதில் வந்து இந்த ஷண் மதங்கள் பற்றி சொல்கிறாங்க. அதுமாரி உருவ வழிபாடு, அருவ வழிபாடு பற்றிலாம் சொல்கிறாங்க. இதில் காஞ்சி மகா பெரியவர் ச சந்திரசேகர சரஸ்வதி சாமிகள் வந்து அவர் கண்ணுக்கு வந்து அவர் மடியில் அம்பாள் உட்கார்ந்து அர்ச்சனை பண்ணுவதெல்லாம் ஒரு குழந்தை பார்த்துட்டு சொல்லுது. அதுவும் உட்கார்ந்து கொஞ்ச நாள் அது இறந்துருது. அவருக்கு ஆனால் அந்த குழந்தைய கூப்பிட்டு அவர் மடியில் உட்கார வச்சு அர்ச்சனை பண்ணுறாரு. அப்போவே அவருக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு வந்து காலம் முடிஞ்சிருச்சுன்னு. இருந்தாலும் அவருக்கு அந்த ஞானத்தினால அதை கண்டுபிடிச்சதால அந்த குழந்தைய வந்து அதுக்கு ஒரு கௌரவம் கொடுத்தாரு. ஆனால் சொல்லலை வெளியில். இந்த சாக்ரடீஸ், ஜே கிருஷ்ணமூர்த்தி, இந்த ஓஷோ, எல்லாம் இந்த மாதிரி உலக ஞானிகள் பலரும் வந்து வி விசேஷமாக சக்தி படைத்தவர்கள். அவங்க இது மாதிரி என்ன ஞானம்னு தேடி அலைஞ்சவங்க தான் அவங்க எல்லாரும்.
அதுமாதிரி பப்பா ராம்தாஸுங்கிறவர் வந்து கடவுளோட நேரடி தரிசனத்துக்காக அலைஞ்சார். அவர் அந்த மலைப்பக்கமெல்லாம் போய் இருந்து அது மாரி இவர் இந்த கதை என்ன சொல்கிறாருன்னா, இதில் எல்லாமே இப்போ எல்லாருமே கிருஷ்ணர்லேருந்து எல்லாருமே ஞானிகள்னு தான் சொல்கிறாரு. இயேசு, கிருஷ்ணர் எல்லாருமே வந்து கடவுளை தேடி அடைந்த ஞானிகள்ன்ற மாதிரி தான் சொல்கிறாரு. அது மாதிரி பரமஹம்ச யோகானந்தரின் கிடைத்த தெய்வ தெய்வ தரிசனம், காஞ்சி பெரியவர் வாழ்வில் நடந்த சம்பவம்னு சொல்லிட்டு அது மாதிரி அந்த ஒரு அந்த குழந்தை இருந்த வந்து பாட்டி வர்ற அந்த பாட்டிகிட்ட சொல்கிறார் அவர். அப்போ அவர் இந்த குழந்தை போக போகிறேன்னு முன்னாடி தெரியும், நான் சொன்னேன் உன் மனசை வருத்தப்பட வைக்க வேணான்னு. இது மாதிரி ஞானிகளுக்குன்னு சில ஸ்பெஷல் சக்திகள்லாம் இருந்திருக்குது. பொதுவாகவே கடவுளை கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர்னு சொல்கிறாங்க. ஞானம் என்பது நம்ம மூளையில் சேகரிக்கப்படக்கூடிய ஒரு அறிவு குவியல் இல்லை, அது ஒரு அனுபவம் சொல்கிறாங்க. அதனால் தெய்வத்தை நம்ம அடையணும்னு போகிறது வேறு, ஞானத்தை அடையணும்னு போகிறது வேறு, தெய்வ தரிசனம் கிட்டுவது வேறு. அது மாதிரி பட்டினத்தார் வந்து வரும்பொழுது இந்த ஊரில் வந்து யார் வந்து உண்மையான மகான் வர்றானோ அப்போ வந்து அந்த காதற்ற மணி வந்து அடைக்கும்னு அந்த அரசன் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் பட்டினத்தார் வரும்போது ஒரு நாள் உணவு இல்லாமல் போயிடுது. அந்த உணவு வடித்த தண்ணியை குடிக்கும்போது அந்த மணி இல்லாத ஒரு அந்த நான் ஏதாவது நாதாங்கி மாதிரி இருக்குது இல்லாமல் மணி வந்து ஒலிக்குது சத்தத்தோட. அதை அப்போ போட்டு அதை கேட்டோன்னா ம அந்த ராஜா வந்து ஆச்சரியப்பட்டு அப்படிப்பட்ட மகான் யாருன்னு பார்க்க வர்றாரு. அப்புறம் ஞானம் அடைந்தது அவர் தான் முழுமையான ஒரு ஞானமடைந்த மனிதன் வரும்பொழுது தான் இந்த இந்த மணி ஒலிக்கும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து இந்த ஞானம் என்பதும் பக்தி என்பதும் வேறுன்றதை நல்லா ஜேகே அவர்களை பற்றி ஓஷோ அவர்களை வச்சு எல்லாமே சொல்கிறாங்க. எல்லாருமே நம்ம ஞானின்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அவித்த நெல் எப்படி முளைப்பதில்லையோ அதுபோல் எது எதுவோ அவிழ்ந்த மனதும் எழுவதில்லை. அதனால் வந்து அனுபவ முத்திரை உள்ளவர்களே வந்து ஆன்மீக ஞானம் அடைய முடியும். அதுமாதிரி ரமணரின் பார்வையில் ஆன்மீக ஞானம் எதுன்னா நான் யார் என்பதை அறிந்து கொள்வதே ஞானம். இதுதான் ரமணரின் உபதேசம், கருத்து. நம்ம நம்ம யாருன்னு நம்ம உணர்ந்து கொள்வது தான் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஞானமாக இருக்கும். அது மாதிரி ஆன்ம கடலில் விளைந்த தத்துவ முத்துக்கள்னு ஒரு முப்பது நாற்பது கருத்துக்களை சொல்கிறாங்க. இது நம்ம வித்தியாசமாக இந்த நூல் வந்து ஞானத்தை தேடி போகிறவங்களுக்கு ஒரு வித்தியாசமான நூல். தெய்வ பக்தி, ஆன்மீகம், ஞானம் இதோட வித்தியாசங்களை, இதோடைய வேறுபாடுகளை சொல்லி எது ஞானம், தன்னை அதான் நம்ம இந்த நிகழ்காலத்தில் வாழ்கிறதே இல்லை. எப்போவுமே ஏ என்ற இறந்த காலத்திலும் சி என்ற எதிர்காலத்திலும் தான் வாழ்கிறோமே தவிர பி என்ற நிகழ்காலத்தில் வாழ்வதில்லை. அப்படி இந்த பி என்ற நிகழ்காலத்தில் வாழ்வதற்கு தன்னுடைய மனதை ஒருமைப்படுத்தி அந்த நிகழ்காலத்தில் நிற்கும்படி பயிற்சி வைக்க பயிற்சி செய்யணும். அப்படி நிகழ்காலத்தில் வாழ்வதே வந்து ஞானம்னு சொல்கிறாங்க. அதனால் நல்ல ஒரு நூல் இந்த அழகர் எழுதியிருக்காரு. இந்த நூல் நிச்சயமாக தொண்ணூறு ரூபாய் தான், படித்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நன்றி.